ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். ஒரு வீடியோவை எடுத்து வச்சுட்டு அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப சோம்பேறியாக இருக்குது. நானும் இன்றைக்கி போட்டுடலாம் நாளைக்கு போட்டுடலான்னு பார்க்குறேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக் கிட்டே வந்து டைம் அப்படியே இழுத்துருச்சு. இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ போடுறவங்க நிலமெலாம் கொஞ்சம் கஷ்டம் தான் போல். எப்படி தான் டெய்லி ஒரு vlog வந்து கரெக்டாக போடுறாங்கன்னு தெரில. ஸோ நம்மளும் வந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறோம், நமக்கு வந்து அந்த மாதிரி வந்து வர மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வேலை இல்லைன்னா சோம்பேறி ஆகிடுது. ஸோ இப்படியே தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ் வந்து போயிட்டுருக்கு. அண்ட் இன்றைக்கி எப்படியாச்சும் நம்ம ஒரு vlog கொடுத்தே ஆகணுன்றதுக்காக சீக்கிரம் சீக்கிரமாக எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அன்றைக்கி வந்து ஃபேமிலியோடு எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ஒன்றா வந்து நோன்பு திறந்தோம். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த vlog தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி எல்லாருமே வந்து அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அன்றைக்கி ஃபுல்லாகவே அம்மாவோட ரெசிபிஸ் தான் எல்லாமே. ஸோ வடை, நோம்பு கஞ்சி, அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். யூஸ்வலி எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெசிபிஸ் தான், பட் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவாங்கன்றது தான் இந்த வீடியோவில் வந்து காட்டியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மா நோம்பு கஞ்சி பண்ணியிருந்தாங்க. வீட்லேயே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த கறிலாம் போடாமல் வெஜ் நோம்பு கஞ்சி செய்வாங்க இல்லையா, ஸோ அதுதான் பண்ணியிருந்தாங்க. அதோட ரெசிபி வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வேணுன்றவங்க நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து ஊற வச்சுருந்தாங்க மெதுவடைக்காக. ஸோ அதையும் அரைச்சிட்டு அது கூட கொஞ்சம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு அண்ட் கூடவே கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு மாவை நல்லா பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வடை வந்து ரொம்பவே கிறிஸ்பியாக நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், உள்ளே நல்லா வெந்து வரும், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சு நீங்கள் பீட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கையில் போட்டு நல்லா அடித்து எடுத்து எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வடை உங்களுக்கு குண்டு குண்டாக கிடைக்கும். ஸோ நல்லா அந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டு அது கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு அண்ட் கூட கொஞ்சமாக இஞ்சி நல்லா உரலில் போட்டு நல்லா இடித்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டோன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும் இஞ்சி சே சேர்க்கும் போது. ஸோ எல்லாமே சேர்த்துட்டு எந்த அளவுக்கு உங்களால் ஸ்ட்ரென்த் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களோட வடை வந்து செம்மையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்க இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து என்ன வேலை, நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை அப்படியே ஒன்று ஒன்றா கையில் அப்படியே தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான வடை வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதை வந்து கபிக்கரில் கூட நீங்கள் வச்சு அப்படியே தட்டி தட்டி போடலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு கவரை யூஸ் பண்ணிக்கோங்க.
நல்லாவே வரும். ஸோ மாவு வந்து பார்த்திங்களா தண்ணிலாம் இல்லாமல் நல்லா வந்து ஒரு திக்காக இருக்குது. அண்ட் வந்து ஈஸியாகவும் வந்து நம்ம போட்டுடலாம். அந்த ஒட்டாத மாவு நம்மளுக்கு கையில் கூட நல்லா ஒட்டி வராது. சூப்பராக வந்து உங்களுக்கு குண்டு குண்டாக கிடைக்கும். அப்படியே பேட்ச் பை பேட்சாக வந்து வடையை போட்டு ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்தாச்சு. ஸோ நல்லாவே கிறிஸ்பியாக இருந்துச்சு வடை. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து மசால் வடை தான். ஸோ மசால் வடை ரொம்பவே ஈஸி. கடலை பருப்பை நல்லா ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி அரைச்சிட்டு அது கூடவே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நான் அந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி தட்டி போட்டு எடுத்தோம் அப்படின்னா அதுவுமே நல்லா ரெடி ஆகிடும். ஸோ நம்ம வீட்டில் கிட்ஸ்லாம் இருக்காங்களே, ஸோ ஒரு சிலருக்கு மெது வடை பிடிக்கும், ஒரு சிலருக்கு மசாலா வடை பிடிக்கும். ஸோ அதனால் அம்மா வந்து ரெண்டு வடையுமே வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் இது கூட வந்து சமோசாவும் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கிட்ஸோட ஃபேவரட் வந்து மேகி. ஸோ சில பேருக்கு வந்து மேகி பிடிக்கும் இல்லையா, ஸோ அவங்களுக்காக கொஞ்சமாக வந்து மேகி பண்ணியிருந்தாங்க. ஸோ மேகி கூட எங்களுக்கு பண்ண தெரியாது, அதோட ரெசிபி கூடவா காட்டுவேன்னு கேட்பீங்க. ஸோ ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க இல்லையா. ஸோ எங்கள் வீட்டில் எப்படி செய்வாங்கன்றதை காட்டியிருக்கிறேன். அண்ட் ரொம்ப சிம்பிளாக தான் அன்றைக்கி செஞ்சுருந்தாங்க. சுடு தண்ணியில் மேகியை போட்டு நல்லா அதை கொதிக்க வச்சு அதை வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் அப்புறம் ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்காச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ரொம்பலாம் வந்து ஆனியன் வந்து வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு அந்த கண்ணாடி பதம் வந்தாலே போதும். ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த டைமில் வந்து இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். ஸோ அன்றைக்கி நாங்கள் கேரட் மட்டும்தான் இருந்துச்சா, ஸோ அதனால் கேரட் மட்டும்தான் எடுத்துக்காச்சு. கேரட்டை போட்டு இதில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வெங்காயத்தோடு அந்த கேரட்டும் வந்து நல்லா வதங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் அந்த மேகிலே மசாலாஸ்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வச்சுருந்த மேகியில் வந்து அந்த சாஸ்லாம் கூட கொடுத்துருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு சீசனிங் இருந்துச்சு. ஸோ அதை எல்லாமே வந்து அது கூட சேர்த்துட்டு அப்படியே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதில் இப்போ நம்ம வேக வச்ச மேகி அப்படியே போட்டு சேர்த்து நல்லா கிண்டிட வேண்டியதுதான். ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும் அண்ட் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில பேருக்கு மேகி வந்து ட்ரையாக இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து நல்லா சாஸியாக இருந்தால் பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ருவாங்க. ஸோ அவ்வளோதான், மேகி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும்.
என்னோடய பையன் இந்த வயசில் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். ஒரு பொண்ணை பார்த்துடக்கூடாது, எல்லாருக்கும் I love you சொல்லிகிட்ருப்பான். இவனை வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான் போல். சரி, நமக்கு இப்போ இஃப்தார் டைம் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிடுச்சு. ஸோ எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு ஒன் பை ஒன்னாக. ஸோ என்னென்ன ரெசிபிஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா, இதுவுமே வீட்டில் செஞ்சது தான். ஸோ இதோட ரெசிபிஸ்லாம் நான் வந்து எடுக்கலாம், ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ட் அது கூடவே சிக்கன் கறி, அண்ட் இது வந்து சேமியா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து நம்ம பண்ணியிருந்த மேகி, அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதையுமே கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறமா நம்ம செஞ்சோம் இல்லையா வடை, அண்ட் கூடவே கொஞ்சம் சமோசா வாங்கி வச்சாச்சு. அண்ட் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பண்ண நோம்பு கஞ்சி. ஸோ இதெல்லாம் தான் அன்றைக்கி நாங்கள் வந்து இஃப்தாருக்கு ரெடி பண்ணது. அண்ட் வடைக்கு தொட்டுக்கிறதுக்காக கொஞ்சமாக அந்த சட்னி பண்ணியாச்சு. அண்ட் கூடவே கொஞ்சம் ரோஸ் மில்க்கும் போட்டாச்சு. ஸோ ரொம்பவே சிம்பிளாகவும் அண்ட் ஃபேமிலியோடும் சேர்ந்து அன்றைக்கி வந்து நாங்கள் எல்லோரும் நோம்பு திறந்தோம். Alhamdulillah ரொம்பவே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. ஸோ எல்லாருக்கும் வந்து பிளேட்டிங்கில் வந்து எடுத்து வச்சாச்சு. யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை அப்படியே ஒன் பை ஒன்னாக எடுத்து அவங்கவுங்கக்கிட்ட கொடுத்தாச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து எல்லா டைமும் வந்து Family Kuda நோம்பு திறக்கிறது வந்து கிடைக்காது. ஸோ கிடைக்கிறப்ப எப்பப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் வந்து ஃபேமிலியோடு சேர்ந்து இந்த மாதிரி ஒன்றா வந்து சமைச்சு நோம்பு திறந்துக்கிறது. ஸோ அதுவுமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அண்ட் வந்து நோம்பு திறக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இருந்ததுனால எல்லோரும் உட்காந்து வந்து துவா ஓதிட்டுருந்தோம். ஸோ ஃபைனலி நோம்பு திறக்கிற டைம் ஆகிடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து நோம்பு திறக்க ஆரம்பித்தாச்சு. அண்ட் அன்றைக்கி வந்து எல்லாமே வந்து சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வடையாகட்டும், பரோட்டா, நோம்பு கஞ்சி நோம்பு கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், நம்மளோட சேனலில் இருக்குது. இப்போ தான் நோம்பு ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. பட் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பதினேழு பதினெட்டு நோம்பு கிட்டே போயிடுச்சு. Alhamdulillah. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய தாட்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.